குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றே. மறையுமாய் மறையில் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உறை சிவனே. இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய், இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய். இனி உன்னை என் இறக்கேனே, இனி உன்னை என் இறக்கேனே, இனி உன்னை என் இறக்கேனே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான நிகழ்வு. நமக்கு திருமுறையை தொகுத்து கொடுத்த நம்பியாண்டார் நம்பிகளுடைய அந்த கோவிலில், திருநாரையூரில் உள்ள நம்பியாண்டார் நம்பி கோவில் வந்து அந்த கோவிலுக்கு நேர் எதிர்ப்புற தான் இருக்குது. அந்த கோவிலில் சிவமாயவேல் அப்படிங்கிறவங்களோட தலைமையில் நடைபெற்ற திருவாசகம் முற்றோதல். இதுக்கு நம்பியாண்டார் நம்பியோட வாரிசு அங்கே இருக்கும் கார்த்திக் அர்ச்சகர் அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்ய இதை வந்து உலக சிவனடியார் கூட்டத்தில் உள்ள நெய்வாசல் நாகராஜ் ஐயா வந்து ஏற்பாடு செய்து தர மிகச்சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்வோட சிறு நிழல் பதிவை நாம் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே.
யாரோடு போகேன் கெடு துவைக்கேன் ஆண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
அம்பனே தன்னை பற்று நான் மற்று இலேன் கண்டாய், தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறை உறை சிவனே.
கூடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்குறுதி.
கூடுவதுன்னோடு உவப்பதும்
வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
வண்டை வளரக்க புறம் எரி நான் பற்று இலேன் கண்டாய் தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
தில்லை மூவுலகும் ஒரு வியன்றிருவர் காணும் நாளாய் இரு இம்மை வல்லைவாய் வளர்ந்தாய் வாழ்கிலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பன்னின்
ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசத்து இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன்.
உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாதொழிந்தே கடிந்தொழிந்தே சுடரால் அருளால் இருள் நீங்க ஜோதி இனிதான் துணியாயே.
முருகாருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேகின்றேன்.
அணியார் அடியார் உனக்கு உள்ளே அன்பும் தாராய் அருளடிய தனியார் கொள்ளை வந்தருளி தளிப்பொன் பாதம் தாராயே.
ஆட்கொள்வோன் வாழ்க. சூழில் துன்பம் துடைப்போன் வாழ்க. இதற்கு ஆரம்பது அளிப்போன் வாழ்க. கூறியொரு பூத்தொடை கொடுப்போன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. இதற்கு எல்லாம் இறைவன் வாழ்க. காதலருக்கு வைப்பு வாழ்க. அச்சரவாட்டிய நம்பன் போற்றி. பிச்சை.